இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறோம்.
நான் சென்னையில் ஒரே திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, எதை நம்புறதுனே தெரில. காத்த வரேன்.
இப்ப என்னடா
ம்
உங்களை அடுத்தது எங்கேயாவது மழை ரிப்போர்ட்டராக அனுப்பலான்னு பார்க்குறேன்.
பிளான்ல இருக்கு நீ?
தெரியுது, அடுத்த வீடியோ நீங்கள் ரெடி பண்ணுறது தெரியுது. கொஞ்சம் பேமெண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆ சரி சொல்லுங்கள் சார், காலைல சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டேனே.
நான் நானும் சாப்பிட்டேன்.
ம் எங்கே சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க?
ஹோட்டலில் இட்லி சாப்பிட்டேன்.
ஆ
நாலு இட்லி வாங்கினேன். சாம்பார் சட்னி ஊற்றுனாங்க.
ஊற்றுனாங்க.
கார சட்னி, தக்காளி சட்னி கொஞ்சம் கேட்டேன்.
ஆ தக்காளி சட்னி கேட்டீங்க.
அது கேட்டேன், இல்லைன்ட்டாங்க.
ம்
ஆனால் அங்கே தானே இருக்குது தக்காளி சட்னி, எடுத்து ஊற்றுனேன்னு.
ஆ
தம்பி அது வேணும்னா எக்ஸ்ட்ரா இருபது ரூபா பே பண்ணணுன்னாங்க.
ம் சொல்லுங்கள், அப்புறம் சொல்லுங்கள்.
வேணான்ட்டு
எடுத்துகிட்டு போனது இருபது ரூபா.
எடுத்துகிட்டு போனதே இருபது ரூபா தான். நான் எங்கே அதுக்கு சட்னி சட்னி வாங்குறதுன்ட்டு நான் வெறும் சாம்பார் பத்து மட்டும் சாப்பிட்டு வந்துட்டேங்க.
ம் ம் நீ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நீங்கள் எதை பற்றின டாபிக், எதை பற்றின டாபிக் சார்?
தக்காளி.
ஏன்னா இவர் காலையிலே வந்து மொக்கம் வாங்கிட்டு வந்துட்டாரா போயிட்டு ஹோட்டலில், அதனால நீங்கள் தக்காளியை பற்றி பேசியே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த தக்காளிக்கான பதிவு தான் இந்த வீடியோ.
ம் ஏன் திடீர்னு தக்காளி ரேட்டு ஏறிச்சு காத்த வரேன்?
சரி சொல்லுங்கள் சார். அப்புறம்
ரிப்போர்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம் நாங்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் எதுவும் பண்ணல, எல்லாம் பண்ணது ஃபுல்லாக கடவுள் தான்.
ரிப்போர்ட் எடுத்தீங்களா? சொல்லுங்கள். ம் சரி.
பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் சென்னையில் நம்மளை சுற்றி உள்ள ஒரு நாலு மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டா? ஆ ஓகே, ஸ்டேட் எல்லாம் ஒன்று தானே.
ம் சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா கனமழை அண்டு தமிழ்நாட்டில் மட்டுமே ரெண்டு புயல்.
ஓகே. சரி.
பத்தாவது கர்நாடகா ஆந்திராவில் டோட்டலி காலி காலி.
காலி.
அதனால தக்காளி காலி.
நான் கதறேன், ரம்மியா பேசுறீங்க.
சரி ஆ தக்காளி காலி.
தக்காளி காலி காலி.
நம்ம இந்தியாவில், இந்தியா விடுங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மழை. விளை ஆ அது ரொம்ப பாவம்.
விவசாயிங்க ரொம்ப பாவம்.
அது வந்து தமிழ்நாடு ஆளுநருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நம்மளை சுற்றி உள்ள பார்க்க மாட்றாங்க நியூஸ். இப்போ ஆந்திராவில் கர்நாடகா பார்த்தீங்கன்னா அங்கேயும் கனமழை தான், அங்கேயும் நிறையா மழை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதேமாரி விவசாய நிலங்கள்லாம் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கிறது ஏற்றுமதி செய்யப்படுறதுலாம் தடுக்கப்படுது.
Okay, Understand.
Okay, understand. பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறது ஆந்திரா கர்நாடகா தான் மோஸ்ட்லி. தக்காளி வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு ப்ரொடியூஸ், ஆமாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, எல்லாம் அதர் ஸ்டேட்லேருந்து வருது நம்மளுக்கும். ம்
அவங்கள்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து தடுக்கப்படுது, நம்ம ஆளுங்க வந்து தயாரிக்கிறதும் கொஞ்சம் தடுக்கப்படுது.
ம் தக்காளி ரேட்டு இந்த மழை வெள்ளனால எல்லாம் போயிடுச்சு.
அதனால பார்த்தீங்கன்னா தக்காளியோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆனது இது மட்டும்தான். மழை வெள்ளத்தினால விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லோட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்காங்க அங்கே விவசாயி.
ம் அதனால இவ்வளோ ரேட். ஓ, அதனால பார்த்து தான் இவ்வளோ ரேட் வருதுங்களா தக்காளி ரேட்டு?
ஆமாம் கண்டிப்பாக இதனால் மட்டும்தான் ரேட் ஆகுது. சரி உங்க நீங்கள் ஏன் தக்காளி சட்னி அங்கே போயிட்டு ஹோட்டல் எது காலையிலே போயிட்டு மொக்கம் வாங்கிட்டு வந்தீங்க தக்காளி சட்னிக்கு? என்ன உங்களுக்கு தக்காளின்னா அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாங்க, பிடிக்கும். அது நல்லாயிருக்கும் தக்காளி சட்னி, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம் உங்கள் உடம்பு நல்லது சொல்லுவாங்க, ரைட்டு.
அதனால்
வேற என்ன நல்லது ஏதாச்சும் சொல்லுங்கள்.
நல்லதுன்னு மட்டும் சொல்லுவாங்க, ஆனால் என்ன நல்லதுன்னு தெரியாது.
சரி நீங்கள் நீங்கள் ஒரு ரெண்டு எழுதி கொடுத்தீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன், அதை வச்சும் சொல்லிடுறேன்.
அதை நான் சாப்பிடுவேன்.
நீங்களே சொல்லுங்க அதை.
தக்காளியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் இந்த பதிவு. தக்காளியில் பார்த்தீங்கன்னா calcium power plus K vitamin இருக்குது.
ஆ சரி சொல்லுங்க. ஓ, இவ்வளோ இருக்கா?
வைட்டம் இவ்வளோ இல்லை, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்கு. சரி.
ரெண்டு இருக்குது.
ஆ
இது இது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் தெரியும், கால்சியம் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எலும்புக்கு வந்து ரொம்ப பவர் கொடுக்குறது அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து கால்சியம் மட்டும்தான்.
ம்
வைட்டமின் கேவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எலும்போடைய எலும்புக்கு தான் அதுவும், அதாவது லேயரில் வந்து வர்ற அந்த நோய் அதெல்லாம் வந்து தடுக்கப்படுது.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதோட கெட்டது தெரியுமா? தக்காளியோட கெட்டது தெரியுமா?
எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும்.
என்ன சொல்லுங்க?
அந்த தண்டுலாம் போட்டால் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும் சொல்லுவாங்க.
அது தெரிஞ்சு நீங்கள் போய்ட்டு தக்காளி சட்னி கேட்டு காலையிலே மொத்தம் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதை விடுங்க. அது ஒன்று.
இல்லை, ஆ ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்.
தக்காளியில் வந்து ஸ்டோன் ஆகும் அந்த தண்டு பகுதியில்.
ஆ
ஆமாம், தண்டு பகுதியை வந்து அதை அறுத்து போட்டு தான் வீட்டிலலாம் சமைப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறாங்க கட் பண்ணிவிட்டு.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா தக்காளி நிறையா சாப்பிட்றதுனால கொஞ்சம் அசிடிட்டி. அஞ்சு ரூபா ஈனோ போடுங்க, நெஞ்செரிச்சல் வாங்கினா ஈனோ போட்டு குடிங்க, அதெல்லாம் சரியாக போயிடும்னு சொன்னாங்களா, அந்த நெஞ்செரிச்சல் வரும்.
நெஞ்சு எரிச்சல் வரும்.
அதனால ஈனோ போட்டு குடிக்க கூடாது, அதுவும் கெமிக்கல் தான்.
தக்காளியே கொஞ்சம் கம்மி பண்ணால் போதும்.
தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணால் போதும். தக்காளியில் கால்சியம் பவரும் இருக்குது, ஆசிடிட்டியும் இருக்குது. அதை நம்ம வயசு பசங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் எனக்கு இப்போதான்
உங்களை மாதிரி வயசானவங்க யூஸ் பண்ணக்கூடாது.
காத்தவராயன் இப்படி சொல்லிட்டீங்களே, இப்போதான் தெரிஞ்சது. என் ஒய்ஃப் கால் பண்ணுச்சு.
ம் கால் பண்ணாங்க.
நேற்று நைட்டு தக்காளி வாங்க போயிருக்கும் போல, போயிருக்காங்க போல.
ஆ ஆ
அரை கிலோ தக்காளி எண்பது ரூபா சொன்னோன்னே சாக்காகி வெளியே வந்துட்டாங்க.
அது
வெளியே வந்து மூணு இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது தெரியல. நான் காலைல தான் என்னோட நான் காலைல போய் ஹோட்டலில் கேட்டேன்ல, ஏன் எக்ஸ்ட்ரா பே பண்ண சொல்கிறாங்கன்ட்டு கால் பண்ணி என் ஒய்ஃப்கிட்ட கேட்டேன். இது போல தெரியாது உனக்கு தக்காளி ரேட்டு இரநூத்தம்பது ரூபா விற்கிது. நான் நேற்று கடைக்கு போயிட்டு அரை கிலோ தக்காளி வாங்கினேன், எண்பது ரூபா சொன்னாங்க. இவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனதே எண்பது ரூபா தான். எப்படி அரை கிலோ தக்காளி வாங்குறேன்னு நினச்சிட்டு மூணு இட்லி அதனால உனக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. நான் அப்படியே இது அது நேற்றே சொல்ல வேண்டியதானே, ஏன் இன்னைக்கு சொன்னேன்?
ம மனசே குளிர்ந்துடுச்சு. நல்ல வேலை
நான் போய் இன்னைக்கு ஹோட்டலில் அசிங்கப்பட்டேன்ல அப்படின்னு சொன்னேன்.
அசிங்கப்பட்டல மொத்தம் வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, வந்து ஒரு ரெண்டு நாள்
நல்லா இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் விவசாயிங்க அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் கஷ்டம்.
ஏன்னா அப்போ கிலோ ஆறு ரூபா ஏழு ரூபா கொடுக்கலலாம் அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
அவங்க இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க விவசாயிகள். அதை பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறேன்ட்டு இந்த பெட்ரோல் அவங்களுக்கு, ஆமாம், அவங்களுக்கு ஏற்று ஏற்றுமதி இல்லைன்னா எப்படியும் பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து செலவாகும்.
ம் நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
அதையும்
பெட்ரோல் ரேட் பெட்ரோல் வாங்கிக்கலாம் போல, தக்காளி வாங்க முடியல இப்போ.
அது அது நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் டாபிக் அதை பற்றி பேசுகிறோம். அது விடுங்க. பார்த்தீங்கன்னா ஓ அதை பற்றி பேசியாச்சு போல. ஆமாம் ரைட்டு,
அது என்ன ரிப்போர்ட்டர்?
சரி மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
கோவப்படாதீங்க சார்.
அது வந்து கொஞ்சம் ஆ
அதான் பெட்ரோலே நூத்தி ஒரு ரூபா தான் விற்கிது. முன்னெல்லாம் பெட்ரோல் ரேட் ஹை ரேட்ல போச்சு, இப்ப தக்காளி அதோட தாண்டி போயிட்டு இருக்கு.
பெட் தக்காளி பார்த்தீங்கன்னா டஃப் கொடுக்குது. பெட்ரோலாக நானும் பாருங்க,
பெட்ரோலா தக்காளியான்னு டப்பு கொடுக்குறாங்க யாருன்னு.
பெட்ரோல் சொல்லுது நான் இருந்தால் தாண்டா உன்னை ஏற்றுமதி கொண்டு போவேன்.
அப்ப இருந்தாலும்
நான் இல்லைன்னா இந்த தமிழ்நாடே சமைக்க முடியாதுன்னு தக்காளி சொல்லுது.
தக்காளி தான் சொல்லுது. ரெண்டு பேரும் எது சண்டை போட்டு எது பெருசுன்னு காமிக்கிட்டோம்.
ஆ அடிச்சு காட்டுங்கன்னு தக்காளி அடிச்சு காட்டுது நல்லா,
எல்லா வயிற்றுலையும் அடிச்சு காட்டுது.
எல்லா வயிற்றுலையும் அடிச்சு காட்டுது.
சரி, ம் அதனால தக்காளியில் கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது.
அப்புறம் ம்
நம்ம லிமிட்டாக சாப்பிடுவோம். நம்ம உடம்ப
நம்ம தான் பார்த்துக்கணும்.
Okay, thanks to viewers.
ஆ மறக்காமல் வந்து அந்த கமெண்டில் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். என்னன்னு உங்களுக்கு தெரியும், வியூவர்ஸுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு சுத்தமாக தெரியாது, மறந்துருப்பீங்களே.
நம் நான் வியூவர்ஸ்கிட்ட கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இல்லை இல்லை கொஞ்சம் சொல்லிக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
ஏங்க அது கிடையாதுங்க, அவங்க போய் சொல்கிறாங்க. ஒரு மாதம் பெண்டிங் நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் எடுத்து சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம்
பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஆமாம், அதையும் கொஞ்சம் பண்ணிவிடுங்க.
முதல்ல இல்லை இதை சொல்லு காட்டுறேன், அப்போ உனக்கு ஒரு மந்த் பேமெண்ட் கிடைக்கும்.
எதை சொல்லணும்?
கரெக்டாக சொல்லுங்க பாப்பா.
எதை சொல்லணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஆ ம் ஓகேங்க, அதை பண்ணிவிடுங்க. ஆ சொல்லியாச்சு. நீ தான் கரெக்டாக சொல்லிட்டேன். அப்புறம் என்ன?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஓகே வியூவர்ஸ்.
சரி, சென்னையில் அடிக்கடி மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது. பார்த்து ரோட்டில் தான் பார்த்து சேஃபாக போங்க.
ஆமாம்.
Okay, thanks viewers.